இது ரொம்ப அசிங்கமான வீடியோன்னு வச்சுக்கோங்க. அவர் அவர் ஆமாம், அவர் கொஞ்சம் மெச்சூர்டாலாம் இல்லை.
அசிங்கமான வீடியோ
அவர் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பேசினாருன்னு தான் நான் பார்க்குறேன். வெல் ரிஹர்சலோடு ரொம்ப நல்லா அதை திரும்ப ஒத்திகை பார்த்து நடத்துனதாக தான் நான் பேசுகிறேன்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள்.
உங்கள் அட்வொகேட் சொல்கிறாரு, எங்கேயோ கொன்னவங்களை எங்கேயோ செத்து போனவங்களை கொண்டாந்து இங்கே போட்டிருக்காங்கன்னு, அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீங்களா? இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது, ஒரு மெச்சூரிட்டி இல்லாது. இது நீங்கள் சினிமா வசனத்துக்கு உடனே எல்லாரும் கைதட்டுவாங்கல்ல, நீங்கள் லாஜிக்கலாக இதை எடுத்து பாருங்கள், இது கைதட்ட முடியுமா?
ம்.
Very bad. அவரை யாரோ அதை இயக்கிறவங்க அதை சரியாக இயக்கலைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் வந்தால் வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கல்வி.
யாராவது யாராவது ஒருத்தர் இதுவரை வந்தவங்க யாராவது பெண்களை நாங்கள் வந்து யார் வேணாலும் அவங்க மீது வன்முறையை கட்டவிழ்த்து விடுவோம் அல்லது நடந்தால் நான் அப்படி யாராவது சொல்லுவாங்களா என்ன? நான் என்ன கேட்குறேன், what's your idea? Stalin uncle, C M sir, வேற என்னங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க? விவசாயத்துக்கு என்ன வச்சுருக்கீங்க? சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? மீனவர்களை பார்க்கறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? செருப்பு தொலைஞ்சு போயிடுச்சு, சட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு, நாலு பேர் மயக்கப்பட்டு கிடக்காங்க, நாலு பைக்கை உடைச்சாச்சு, கெத்து தான். என்னது இது? அவர் ஒரு ஆபத்தான இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்க அரசியல் மயப்படுத்தலைன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இதுதான் அவருடைய அரசியலோன்னு எனக்கு சந்தேகம்.
ஓகே. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தோழர் கனகராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ காலையில ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்த ஒரு செய்தி, மத்திய உள்துறை அமைச்சகம் திரு விஜய் அவர்களுடைய அந்த பாதுகாப்பு அதிகாரிகளிடம் விசாரித்ததாகவும், ஏதேனும் அந்த ஏற்பட்டிருந்த டிராஜடியில திரு விஜய் அவர்களுக்கு ஏதேனும் பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி விசாரித்ததாகவும், தேவைப்பட்டால் கூடுதலான பாதுகாப்பு, இப்போ இது ஜெட் பிளஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒய் பிளஸ் பாதுகாப்பு கூடுதலாக கொடுக்க கூடும் என்று காலையிலிருந்து எல்லா ஊடகங்களும், தமிழ் ஊடகங்களும், நேஷனல் ஊடகங்களையும் பிரேக்கிங் நியூஸாக போய்கிட்டு இருக்கு. ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கும் பொழுதே பல விமர்சனங்கள் திரு விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. கூடுதலான ஒய் பிளஸ்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே அந்த பாதுகாப்பு தான் மிகச் சமீபமாகத்தான் அவருக்கு வழங்கப்பட்டது. அதற்கு முன்பு வரை சாதாரண போலீஸ் பாதுகாப்பு தான் இருந்துச்சு.
அதான் ஒய் கேட்டகரி விளங்கி இருக்காங்க, இப்போ ஒய் ப்ளஸ் வழங்கலாம்.
ஒய் பிளஸ் வாங்க கொடுக்குற அளவுக்கு வந்து இப்போ கிரேடு இன்க்ரீஸ் பண்ணா இதுல என்ன எப்படி பாக்குறது இந்த விஷயம்?
இல்லை, அந்த விஷயத்தை நான் வேற மாதிரி தான் பேசுகிறேன்.
ஆ.
அதில் அரசியலாக பார்க்க வேண்டியதில்லை. ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. விஜய் மீது கோபமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது என்று வருகிற போது ஒருவேளை தேவையா எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதை கணக்கில் எடுக்கிறது.
ம்.
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்று வருகிற போது, இப்போ நீங்கள் ஒரு கொலை குற்றவாளியை கூட எவனாவது அடிச்சுட்டு போயிட்டுன்னு விடுவீங்க.
ம். ம்.
ஒரு சீரியஸான கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபராக இருந்தால் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவரை பாதுகாப்புக்காக கொண்டு போகிறதுக்கு, ஏதோ கோர்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, அங்கேருந்து ஜெயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு கூடுதல் பாதுகாப்பு என்பது தவிர்க்க முடியாது.
ம்.
அதை ஒரு உள்துறை அமைச்சகமோ அல்லது தமிழ்நாடு போலீஸோ செய்ய வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் விஜய் வீட்டுக்கு வந்தோன்னே விஜய் வீட்டுக்கு பாதுகாப்பை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்தது.
ஆமா, குடுத்தாங்க.
அதுக்கு பின்னால் சென்ட்ரல் அரசு கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
சிஆர்பிஎஃப் வீரர்ஸ்லாம் வந்தாங்க.
இது வந்து அவசியம். நீங்கள் ஒரு குற்றம் செய்தவராக இருந்தாலும் சட்டத்தின் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட முடியுமே தவிர அதற்கு அப்பால் தண்டிக்கப்பட முடியாது, பந்தளிக்கப்படக்கூடாது.
ம்.
ஆனால் பாஜக, நான் திரும்பவும் சொல்கிறேன், பாஜக எதுக்கு முதல்ல ஒய் கேட்டகரி பாதுகாப்பு எதுக்காக கொடுத்தாங்க? அவர் ஏற்கனவே பவுன்சர்ஸ் அது இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
பவுன்சர்ஸ் நெறைய வச்சிருக்காரு. ஆமா. அதுவும் ஆளுநர சந்திச்சுட்டு வந்து சில நாட்கள்ல அவர் வருகை
இன்னும் இன்னும் ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் சரி, விஜய் வந்து ரைட் ஃப்ரம் the beginning அவர் கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாரே தவிர ரெண்டாயிரத்தி பதிமூணா பதினாலான்னு கரெக்டாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை, விஜய் அதாவது நரேந்திர மோடி வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு சென்னைக்கு வரார். அவரை சந்திக்க முயற்சி பண்ணுறார்.
ஆமா.
இங்கே நேரம் கிடைக்கல. பிறகு கோயம்புத்தூர் வந்தபோது போய் சந்திச்சார். சந்திச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு? நரேந்திர மோடி என்றால் குஜராத்தில் அவர் இருந்தபோது நடந்த அந்த படுகொலைகள் தான் உங்களுக்கும் எனக்கும் நினைவில் வரும். அமைச்சரவையில் இருந்த மாயா கோட்னானி தண்டிக்கப்பட்டார். நீங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். பல ஆயிரக்கணக்கான லட்சம் கோடிகள் சொத்துக்கள் பாரம்பரியமாக இருந்தவை அழிக்கப்பட்டன. பல இஸ்லாமிய குடும்பங்கள் அந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு துரத்தி அடிக்கப்பட்டார்கள். வீடுகள் கொளுத்தப்பட்டது. தொண்ணூற்றி ஏழு பேர் நரோடா பாட்டியால நீங்கள் வந்து உயிரோட குழந்தைகளும் வயதானவர்களுமாக வெறுமனே பெண்கள் தொண்ணூற்றி ஏழு பேர் அப்படியே எரித்து கொல்லப்பட்டார்கள். இவ்வளவும் நடந்தது. இவர் போய் அவரை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து குஜராத்தை பெரிய வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்தார், எனவே அவரை சந்திக்கிறதுக்காக நான் போயிருந்தேன்னு சொன்னார். அப்போ இவர் அரசியலுக்கே வரல, அரசியலுக்கு வருகிறார் என்று எதிர்பார்க்காத நேரம் அது. ஸோ இவர் இயல்பாகவே நரேந்திர மோடியினுடைய இதாகவும் அட்மையராகவும் இருக்கார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நரேந்திர மோடியை எதுக்காக அட்மையர் பண்ணார்னா, அவர் வந்து குஜராத்தில் அவர் பண்ணதுக்காக அட்மையர் பண்ணதாக தான் செய்திகள் வெளியே வந்தது. எனவே இப்போ இவங்க எப்போதுமே வந்து ஒரே குழு ரெண்டு குழுவாக மாறி ரெண்டு ஆப்போசிட் டீமில் யார் ஜெயித்தாலும் நமக்கு லாபம் என்கிற முறையில் சேர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பை எப்போதுமே ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கும். ஆனால் இப்போ நான் அப்படி தான் நடந்திருக்குலாம் சொல்லலை.
பட் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே அவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி, பாதுகாப்பை விட்ரா பண்ணாலும் சரி, நீங்கள் சோனியா காந்திக்கும் யாருக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுத்த பாதுகாப்பை டவுன் கிரேட் பண்ணாங்களா?
ஆமா, ஆமா.
மன்மோகன் சிங் கொடு கொடுத்ததை டவுன் கிரேட் பண்ணாங்களா?
மன்மோகன் சிங்கும் டவுன் பண்ணாங்க. ஆமா.
அப்போது நீங்கள் வந்து விஜய் மீது ஒரு அதீத அக்கறை வந்தா என்ன, நீங்கள் வந்து சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல, குடுமி சும்மா ஆடாது, பார்க்கலாம்.
சார், அதே போல இப்போ திருமாவளவன் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து இன்னும் வந்து அவர் இந்த காவல்துறையின் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. ஏன் விஜய் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை? புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்கிறீர்கள் என்று சொன்னால் விஜய் மீது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் தானே? அப்படி என்றால் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் புஸ்ஸி ஆனந்த் மீதும் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. இது என்ன பாரபட்சம் அப்படின்னு சொல்லி காவல்துறையை பார்த்து இந்த கேள்வியில முன்வைக்கிறாரு. அப்போ வழக்கு பதிவு செய்யாமல் இருந்தது வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துப்போமா அப்படின்ற மாதிரியும் அது வந்து பேசுறாரு. என்ன சொல்ல வர்றாரு? குறிப்பா விஜய் மீது வந்து வழக்கு பதிவு செய்யுங்க, அரெஸ்ட் பண்ணுமா வேணாமாங்கிறது நீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிட்டோன்ற மாதிரி சொல்றாரா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இது சட்டப்படியான பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ இதில் சட்ட வல்லுநர்கள் பதில் சொல்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செ ஏற்பாட்டாளர்கள் அவங்க தான் இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணணும். நீங்கள் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா பொதுவாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது ஒரு கேஸ் போடுறதுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் மேலே கேஸ் போடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்றதான் நான் கருதுகிறேன். நீங்கள் விஜய் மேலே வைக்கிற மற்ற விமர்சனங்கள் வேறு, ஆனால் இவங்க மேலே போட்டிருக்கிறது மாதிரியான வழக்குகள் போடுவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னு அவங்க தான் சொல்லணும், சட்ட வல்லுநர்கள் தான் சொல்ல முடியுமே தவிர பொலிட்டிக்கலாக விஜய் அந்த இடத்த விட்டு போனது அதன் மேலே எனக்கு விமர்சனம் இருக்குது, அவர் வீடியோ மேலே விமர்சனம் இருக்குது, ஆனால் வழக்கு போட முடியுமா என்பதை நீங்கள் சட்டப்படி தான் பண்ணணுமே தவிர நீங்கள் நீங்கள் நம்ம நம்ம நாட்டில் நடக்கிறது வந்து நீதியின் ஆட்சியெல்லாம் கிடையாது, சட்டத்தின் ஆட்சி.
ம். சட்டத்தின் ஆட்சின்றீங்க. ஓகே.
ஸோ சட்டம் என்ன சொல்லுதோ அது சட்டத்துக்கு உட்பட்டு விஜய் மீது வழக்கு தொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் கட்டாயம் அரசாங்கம் அதை செய்யணும். அதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஆனால் அவருக்கு ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, எனவே அவர் மீது வழக்கு பதிய வேண்டும் என்று சொன்னால் ஆக்சுவலாக அது சட்டம் சார்ந்ததாகத்தான் எனக்கு தோணுதே தவிர அதில் அப்படி திருமா சொன்னது மாதிரி சொல்கிறதுக்கு என்கிட்ட நான் அதில் எக்ஸ்பர்ட் கிடையாது.
ம்.
ஸோ கரெக்ட்.
ஆனா பல வழக்கறிஞர்கள் பொதுவான சிந்தனை கொண்டவர்கள் எல்லாரும் இந்த கருத்துப்பட தான் சொல்றாங்க. அவர் தான் ஏ ஒன் இன்னும் சொல்ல போனா, ஏன் அவர் மீது இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்றது. அவருடைய அந்த வீடியோ காட்சி நீங்க சொன்னீங்க இல்லையா, நான்கரை நிமிட வீடியோ காட்சி, அதுல வந்து கடைசியா கோடிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு, என் தொண்டர்கள் மேல என் நண்பர்கள் மேலாம் நீங்க வந்து வழக்கு போட்டு இது த்ரெட்டன் பண்ணாதீங்க, முடிஞ்சா என் மேல கை வைங்க, பழி வாங்குற என்ன இருந்துச்சுன்னா அப்படின்னு பேசுறாரு திரு விஜய் அவர்கள். இது என்ன சொல்ல வருது?
இல்லை இல்லை, அது ரொம்ப அசிங்கமான வீடியோன்னு வச்சுக்கோங்க. அவர் அவர் ஆமாம், அவர் கொஞ்சம் மெச்சூர்டாலாம் இல்லை.
அசிங்கமான வீடியோ என்ன சார் மனமுருகி பேசுறாரு, அசிங்கமான
நீங்கள் மனமுருகி நடித்து அது நீங்கள் அவர் அவர் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பேசினாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓ, உள்ளத்துல இருந்து வரல அந்த வார்த்தைகள்.
அப்படியெல்லாம் உங்களுக்கு அது அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கிரிப்ட் வராதுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப வெல் ரிஹர்சலோடு ரொம்ப நல்லா அதை திரும்ப ஒத்திகை பார்த்து நடத்துனதாக தான் நான் பேசுகிறேன். நான் என்ன கேட்குறேன், என் தொண்டர் மேலே இன்னார் மேலே இன்ன வழக்கில் இன்ன பிரிவில் வழக்கு பதிவு செய்தது தவறு, எனவே நான் அதை கண்டிக்கிறேன். இவர் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்பாரா?
ம்.
அங்கே தான் அவர் தன்னை தானே சிக்க வைத்துக் கொள்கிறார்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய மனைவி சொல்கிறாங்க, ஊசி போட்டாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, கத்தியால், இதெல்லாம் உண்மையா? அப்படி இருந்தால் அவங்க உண்மை, அது உண்மையாக இருந்தால் யார் பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதை அனுமதிக்கவே முடியாது. ஆக்சுவலாக காவல்துறை அதில் சீரியஸாக இருக்கும். இல்லைன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதா, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களை அரெஸ்ட் பண்ணுறதா? உங்கள் அட்வொகேட் சொல்கிறாரு, எங்கேயோ கொன்னவங்களை எங்கேயோ செத்து போனவங்களை கொண்டாந்து இங்கே போட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீங்களா? இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது, ஒரு மெச்சூரிட்டி இல்லாதது. இது நீங்கள் சினிமா வசனத்துக்கு உடனே எல்லாரும் கைதட்டுவாங்கல்ல, நீங்கள் லாஜிக்கலாக இதை எடுத்து பாருங்கள், இது கைதட்ட முடியுமா?
ம்.
அது Very bad.
ம். ம்.
அவருக்கு அவர் பாவம், அவர் அவரை யாரோ அந்த இயக்கிறவங்க அதை சரியாக இயக்கலைன்னு நான் சொல்கிறேன். ஒரு எட்டு மணி நேரம் நான் தாமதமாக வந்துட்டேன், தொண்டர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் தொண்டர்களை மட்டும் டீல் பண்ணல, சரியா? இங்கே ஒரு மூணு மணி நேரத்துக்கு இங்கே ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் பெர்மிஷன் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் லேட்டாக வர்றாரு தலைவர், அப்புறம் அடுத்த ஒரு மூணு மணி நேரம் கூட்டம் நடக்குது. இந்த பதினோரு மணி நேரமாக எங் எந்த கட்சி நடத்துதோ அதனுடைய தொண்டர்கள் தன்னுடைய தலைவருடைய பேச்சை கேட்பதற்காக காத்திருப்பதில் அவங்க சரியில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு தனி இடமா இருந்தால் பரவாயில்ல. பட் ஒரு சாலையை அடைச்சி நீங்கள் நடக்கும்போது அதனால தான் என்ன நடக்குது, தவெக கூட்டத்துக்கு வந்தவங்க மட்டும் இல்லாமல்
ம்.
மருந்து வாங்க போனவங்க, சம்பளம் வாங்கிட்டு வந்தவங்கெல்லாம் இறந்து போயிருக்காங்க. இப்போ எனவே இதில் உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாத முறையில் நீங்கள் நடந்து கொள்வது இருக்கு இல்லையா? சரிங்க, நான் இனிமே அவர் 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 வீடியோ ஒன்று பார்த்தேன், உண்மையானு எனக்கு தெரியல, ஏஐ எல்லாம் வந்த பிறகு உண்மையா பொய்யான்னு.
<laughs>
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கொஞ்சம் கூட லேட்டாக போக மாட்டேன், ஆறு மணினா நான் அஞ்சே முக்காலுக்கே போயிடுவேன்.
அந்த கு- குறிப்பா அந்த ரஞ்சிதமேங்கிற பாட்டை வந்து சொல்லுவாங்க. அந்த பாட்டுக்கு வந்து ஷூட் வைக்கும்போது விடிய காத்தால ஆறு மணிக்கு வச்சிருந்தாங்க.
ஆ ம்
சூனாவே போயிட்டாரு ஆறு மணிக்கு முன்னாடியே கரெக்டா போயிட்டாரு அப்படின்லாம் வந்து பெருமையா சொல்லுவாங்க.
வந்திருக்கலாம். அவர் வந்து பெருமையாக சொல்லுவார்.
ஐயநாதன் ஐயா அவர்கள் கூட தவெகல பயணிக்கும் பொழுது அதெல்லாம் சொன்னார். ரொம்ப பங்க்சுவாலிட்டியா இருப்பார்லாம் சொன்னாரு.
பங்காளிட்டி அப்போ இல்லை, அதுதான் இவர் இவர் எல்லாமே சினிமா மாதிரி பண்ணுறாருன்னு.
அதே இப்ப மேற்கோள் காட்டி இந்த ஸ்லாம் பண்றாரு.
இப்போ மணிகண்டன் வீராசாமின்னு ஒருத்தர் ஆரம்பத்துலேருந்து அவங்களோட இருந்தேன். அது எப்படியெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணுவோம். ஒரு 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 துக்க வீட்டுக்கு போனேன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் போய் தரையில் ஒன்றும் உட்கார மாட்டேன். உட்கார முடியாதவங்களும் பல பேர் இருப்பாங்க, தரையில் உட்கார முடியாதவ வயசானவங்க. ஆனால் இவங்க நாங்கள் கரெக்டாக ஸ்கிரிப்ட் பண்ணோம், இவர் தரையில் தான் உட்காரணும், அனிதாவோட சகோதரர் இருப்பார், அவர் தோளில் கை போட்டு தான் உட்காரணும், இப்படி நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் பிளான் பண்ணோம். இது எல்லாமே நடிப்பு தானேப்பா. நீங்கள் இயல்பாக தரையில் உட்கார்ந்தீங்கன்னா அது வந்து ஒரு மனித குணம் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி தரையில் உட்கார்ந்தீங்கன்னா அது நடிப்பு. அதைத்தான் அவர் வந்து மணிகண்டன் வீராசாமியோ வீராசாமி மணிகண்டனோ அவர் சொல்லியிருந்தார் ஆக்சுவலாக.
ம்.
எனவே நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவருடைய அந்த வீடியோ, அவர் வந்து இப்போ சாதாரண ஆட்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், ஏதோ சோகமாக ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில், ஏங்க ஒரு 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 மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறாரு, லவுடராக சொல்லுவாரா? அதுவும் எழுபது மணி நேரம் கழித்த பிறகு, மூணு நாள் கழித்து அப்படி சொல்லுவாங்களா என்ன?
மூணு நாள் கழிச்சு.
ரொம்ப யாருக்கும் கேட்காத மாதிரி. அதெல்லாம் ரொம்ப யோசித்து எடுக்கப்பட்ட முடிவு. அதாவது சத்தமாக வச்சுட்டாருன்னா அங்கே வச்சுட்டு கேட்டுட்டு இருப்பார் ஒரு ஆள். ரொம்ப கேட்காத மாதிரி நீங்கள் அந்த சவுண்டை வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோனை காதில் வச்சு கேட்டுட்டு இருப்பீங்க.
ஆமா, காதுல வச்சுதான் கேட்கிற மாதிரி இருக்கும். ஆமா,
ஓ, அந்த அட்டென்ஷனை, அதாவது சத்தம் போடுவதன் மூலமாக அட்டென்ஷனை கொண்டு வர்றது ஒன்று, சத்தத்தை குறைய வைக்கிறதுனால அப்படி ஒரு அந்த பேசும்போது நீங்கள் அதை கேட்கறதுக்காக உங்களுடைய ஒட்டுமொத்த அட்டென்ஷனையும் திரும்ப.
மெல்லிய குரல்ல பேசி. ம், ம்.
இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெரி சீப். ஏங்க நமக்கு பார்த்தா அழுகு வருதுங்க. இப்போ சில பேர் வாய் விட்டு அழுகுறாங்க, இப்போ நமக்கு கண்ணீர் வருது. அந்த குழந்தைய பார்த்தோன்னே நமக்கு கண்ணீர் வருது, அந்த அம்மா பேசும்போது கண்ணீர் வருது, நம்ம அடக்கிக்கிறோம். அல்லது நீங்கள் அது ஆட்களையே சில பேரை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவங்க கண்ணு சிவந்திருக்கும், அல்லது உங்களுக்கு வந்து கண்ணீர் வந்திருக்கும். அடக்கிட்டு சில பேர் போவாங்க, அடக்க முடியாமல் சில பேர் அழுவாங்க, இது எல்லாமே நடக்கும். ஆனால் அவரை நல்லா டைரக்ட் பண்ணணும்னு நினச்சி மோசமான முறையில் இயல் இயல்பு எப்போதுமே அதுக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு.
<laughs> ம். ஓகே.
அது அல்ல.
இறுதியான ஒரு கேள்வி சார். இப்போ விஜய் அவர்களுடைய அந்த எதிர்காலம், அவருடைய இப்போ தேர்தலை மையப்படுத்தியே எல்லா காய்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு வந்து தூண்டிவிடும், ப்ரோவோக் செய்யக்கூடிய விதமாகவே அவருடைய எல்லா பிரச்சாரமும் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லி திருமாவளவன் அவர்களும் இந்த பிரஸ் மீட்ல வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இது இது இன்னும் பல அரசியல் உற்றுநோக்கு கவனிக்கக்கூடியவர்கள் இதோட அவருடைய கரியரே வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு இந்த சம்பவம் அவருக்கு வந்து கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் கம்மிங் எலெக்ஷன்ல அவருக்கு என்ன மாதிரி அவருக்கு உண்டான எதிர்காலம் இருக்குன்னு?
இல்லை இல்லை அவர் அவர் ஒன்றும் தமிழ்நாட்டினுடைய அரசியலை புரட்டி போற்றுவார் அப்படின்னு நான் நினைக்கல. அதே மாதிரி இதன் காரணமாக அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினைக்கல. பட் அவர் தன்னை சுய பரிசோதனைக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அவர் இதுவரை என்ன பேசியிருக்காரு? அவர் பேசினதை ஏதாவது சொல்லுங்க.
ம். ஒரு பாட்டு பாடினாரு, அதுக்கப்புறம்
ஏங்க, ஊழலை பற்றி அவர் பேசினார், பாடினார்.
திமுக ஆமா
எஸ், அவர் செந்தில் பாலாஜி மேலே மற்றவங்க வைக்கிற விமர்சனத்தை அவரும் வச்சுருக்காரு, ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் வந்தால் வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதான் சொல்றாரு சார், பெண்கள் எதிரான வன்முறைக்கு நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம், நோ காம்ப்ரமைஸ், சட்டம் ஒழுங்கு, அதே போல மருத்துவம், கல்வி.
இல்லை இல்லை அதான் அது. யாராவது யாராவது ஒருத்தர் இதுவரை வந்தவங்க யாராவது பெண்களை நாங்கள் வந்து யார் வேணாலும் அவங்க மீது வன்முறையை கட்டவிழ்த்து விடுவோம் அல்லது நடந்தால் நான் அப்படி யாராவது சொல்லுவாங்களா என்ன? நான் என்ன கேட்குறேன், வாட்ஸ் your idea, உங்கள் தாட் என்ன?
உங்க தாட் என்ன?
நீங்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறையை குறைப்பது. இப்போ நான் சொல்கிறேன்,
விஷன்.
நீங்கள் வந்து இப்போ உதாரணமாக ரித்தன்யாவினுடைய தற்கொலை ஒரு மோசமான சார். அப்போ வரதட்சணைக்கு எதிராக நீங்கள் பேசணும் இல்லையா? இப்போது நீங்கள் வந்து பெண்கள் கொல்லப்படுறாங்க, ஆண்கள் கொல்லப்படுறாங்க காதலிச்சதுக்காக, பட் பெண்கள் அதனால் சஃபர் ஆகுறாங்க. கவின் படுகொலை சம்மந்தமாக உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குது? அதுக்கு பின்னால் நடந்த ஆணவ படுகொலைகள் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குது? இது எதுவும் சொல்லாமல் ஸ்டாலின் அங்கிள், சிஎம் சார், நீங்கள் வந்து இந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா, வேறு என்னங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க? விவசாயத்துக்கு என்ன வச்சுருக்கீங்க? சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? மீனவர்களை பார்க்குறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? இளைஞர்களை வேலை கொடுக்கறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? சென்னை நகரத்தினுடைய போக்குவரத்து நெரிசலோ மற்றதோ இருக்குன்னா அதை பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு உங்களுக்கு ஃபண்டு தரலைன்னா அதை வாங்குறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன் வச்சுருக்கீங்க? ஏதாவது காங்கிரீட்டாக தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரம், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளில் என்னுடைய மைண்டு இதுதாங்க, நான் இப்படி செய்வேன், செய்கிற சொல்கிறது எல்லாமே செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு அது ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். நீங்கள் வெறுமனே இந்த ஒரு சினிமாவில் இருக்க ஒரு பாட்டு, அப்புறம் வந்து இது கொள்கை எதிரி, அப்புறம் என்ன அரசியல் எதிரி, அப்புறம் அங்கிளு சாரு, இதை தவிர நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
ம். ஆ. ஆமா. மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங்கு
என்ன என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்? காங்கிரீட்டாக நீங்கள் வச்சுருக்க. ஏங்க இவங்கெல்லாம் தப்புங்க, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க அதை சொல்லணும்ல.
ஒரு யூனிக்க காட் யூனிக்னெஸ்ஸ காட்டணும் அந்த இடத்துல. அந்த இது எதுவுமே.
என்ன நீங்கள் யுனிக்னஸ் கூட வேண்டாம்.
ம்.
இல்லைங்க இவங்க செய்கிறத தாங்க நான் செய்ய போகிறேன், ஆனால் நான் செய்யணும்னு நினைக்கிறது இப்போ இவங்க ஒழுங்காக செய்யலை, நான் வந்தால் இதை செய்வேன், இல்லை இதுக்கு மாற்றாக நான் திட்டம் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அரசியல் திட்டம் என்ன, பொருளாதார திட்டம் என்ன, சமூக ரீதியாக உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் இதை சரியாக செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு கேள்வி கேட்பாங்க.
ம்.
இது எதுவும் இல்லாமல் எனக்கு என்னன்னு ரெண்டு பாட்டு.
அதுதான் சொன்னார்ல, நாமக்கல்ல கடைசியா அவரு தெளிவா பண்ண பிரச்சாரத்தின் போது சொன்னாரு, இ நாங்க இப்பவே சொல்லிட்டு நான் வா நாங்க வாய் குடுத்து மாட்டிக்க மாட்டோம். தேர்தல் பிரச்சாரத்த தேர்தலுக்கான அந்த மேனிஃபெஸ்டோ வரும். அதுல எல்லாம் தெளிவா இருக்கும். அதுல பார்த்துக்கங்க அப்படின்னு.
இல்லை இல்லை மேனிஃபெஸ்டோ என்பது இப்போ நீங்கள் பொருளாதாரத்தில் இந்த சோசலிச பொருளாதாரம், முதலாளித்துவ பொருளாதாரம், கலப்பு பொருளாதாரம், இப்படி பலரும் சொல்கிறாங்க.
ஆமா.
ஆனால் இப்போ சோசலிச பொருளாதாரத்தை கொண்டு வருவேன் என்று சொல்பவர் மேனிஃபெஸ்டோவில் இதை இதை இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்வார்.
ம்.
ஆனால் உங்களுடைய பொருளாதாரம் என்ன, சமூக பார்வை உங்களுக்கு என்ன இருக்கு?
ம்.
ஜாதியாக இருக்கு, ஜாதி ஒரு பெரிய மனசாக இருக்கு, என்ன பண்ண போறீங்க? வேலையின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு, என்ன பண்ண போறீங்க? நீங்கள் வந்து மீனவர்களுக்கு பாதுகாப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு, என்ன பண்ண போறீங்க? இப்போ ரேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதை இம்ப்ரூவ் பண்ண போறீங்களா, இல்லை இப்படியே வச்சிருக்க போறீங்களா, இல்லை என்ன பண்ண போறீங்க? You have to spell out. அப்புறம் நீங்கள் வந்து அதில் காங்கிரீட்டாக இந்த விஷயத்தில் நான் இதை செய்ய போகிறேன்.
ம்.
இதை யாரும் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. உங்கள் தேர்தல் அறிக்கையை இப்போ கொடுக்கணும், நாங்கள் அப்புறம் கொடுப்போம்னா நீங்கள் என்ன மந்திரவாதியா? நீங்கள் மக்கள்கிட்ட தானே சொல்லணும், அவங்க தானே போய் பேசணும். எனவே I don't think அவர் வந்து அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒருத்தருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அவர் இந்த மாதிரி வீடியோ இன்னும் நாலு வீடியோ போட்டாருன்னு வச்சுக்கோங்க, காலியாயிடுவார், அவரே காலியாயிடுவார்.
காலியாயிருவாருன்றீங்க. Okay.
He he himself exposed his hypocrisy.
Okay.
அவருடைய ஒரு இரட்டை வேடத்தை அல்லது வந்து ஒரு மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களில் நான் வந்து சென்சிட்டிவாலாம் இல்லை அப்படிங்கிறத அவராகவே வெளிப்படுத்தியிருக்கார்.
ம்.
உண்மையிலே எனக்கு அவர் மேலே அந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர கோபம் வந்தது, பயமாகவும் இருந்தது. இவரை நம்பி அவங்க ஆட்கள் ஒரு ஒரு பையன் பேசின வீடியோவை நான் பார்த்தேன். செருப்பு தொலைஞ்சு போயிடுச்சு, சட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு, நாலு பேர் மயக்கப்பட்டு கிடக்காங்க, நாலு பைக்கை உடைச்சாச்சு, கெத்து தான். என்னது
எவ்வளோ பெரிய அசம்பாவித சம்பவம்! எப்படி
அந்த பையன் அப்படி பேசுகிறாரு?
அப்படி பேசுறாங்க.
அப்போது அந்த பையனை உருவாக்கி வச்சிருக்கிறது நீங்கள். வேற எந்த கட்சியிலையும் இப்படி பேசினா கட்சியிலேருந்து தூக்கி போட்டுருப்பாங்க.
தூக்கி போட்டுருவாங்க.
ஏன்னா அரசியல் மயப்படுத்தணும்னு இல்லை இல்லை, அவர் ஒரு ஆபத்தான இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
அரசியல் மயப்படுத்தல. அந்த இளைஞர்களையும் சரி, அந்த முறைப்படுத்தல.
நீங்க அரசியல் மயப்படுத்தலைன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இதுதான் அவருடைய அரசியலோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஓகே. ஓ! நீங்க அதுவே அச்சப்படுறீங்க.
கேட்குறாங்கல்ல. ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
அதாவது நிறையா பத்திரிகையாளர்கள் போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பெரியார் உங்கள் கொள்கை தலைவர்னா என்னெல்லாம் பெரியார் என்ன சொன்னார், அம்பேத்கர் என்ன, அதான் விஜய் சொல்லிட்டார்ல, விஜய் என்ன சொல்றாரோ அதுதான் அப்படி பேசுகிறாங்க. இது என்னன்னா, நீ இதுக்குள்ளே போகாத. ஆனால் எப்படி உருவாக்கி வச்சிருக்காரு, நீ கை வச்சு பாரு, போலீஸ் ஸ்டேஷன் தகர்ந்துடும். இதை இவர் சொன்னால் பரவாயில்ல, ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். நீங்கள் ஸ்டாண்ட் வித் விஜய் எப்போ வந்து
ஹேஷ்டேக்ஸ் வந்து
ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது, அந்த நேரத்தில் இவர் மேலே யார் என்ன குறை சொன்னா, கவர்மெண்ட் தரப்புலையோ இல்லை ஆளுங்கட்சி தரப்புலையோ இவர் மேலே யாராவது குறை சொல்லியிருந்தாங்க, ஏன் ஸ்டாண்ட் வித் விஜய்னு வருது?
யாருமே சார்ஜஸ் வைக்கல. ட்ரெண்டிங் ஆகுது.
இவர் இவர் ஒரு ஒரு கொள்கை எதிரின்னு சொல்கிறார்ல, கோலாகல ஸ்ரீனிவாஸ், நீங்கள் பிஜேபியோட போனால் தான் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்கன்னு சொல்லும்போது நான் தப்பே பண்ணலை, நான் எது என்னைய எவையா காப்பாற்ற வேண்டியது இருக்குது, கொள்கை எதிரியோட எப்படி போவேன்னு உங்களால் ஏன் பேச முடியல? வம்புக்களுக்கு தெரியல சிஎம் சார் ஒரு கேஸு போட்டதுக்கு உங்களுக்கு வம்பு இழுக்கல தெரியுது இல்லை. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, பெரிய ஆளை வம்பிழுப்பதன் மூலமாக தான் நிற்கணும்னு நினைக்கிறாரே தவிர, is very immature immature he has to grow a lot.
Okay.
அவர் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், தன்னுடைய ஆட்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாரா இல்லையான்னு தெரில. ஆனால் இதே மாதிரி அவருடைய கேடர்களை வளர்த்தார் என்றால், இதே மாதிரி அவரும் இருப்பார் என்றால் தமிழகத்திற்கு ஒரு கேடு செய்பவராகத்தான் அவர் இருப்பார். அது மட்டும் நிச்சயம்.
நிச்சயமா சார். இந்த கரூர் நடந்த ட்ராஜடி, அது சார்ந்த அ பல விமர்சனங்கள், அதேபோல இதில் வந்து மத்திய அரசு, பாஜக இதில என்ன கேம் ரோ அ ரோல் ப்ளே பண்ணுது. இது மாதிரியான பல கோணத்தில உங்களுடைய பார்வைய தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.